சரியா?
இன்கேஸ் நீங்கள் சொல்கிறது கரெக்ட். இப்போ சிலிண்டரோட இந்த வேல்வுலேருந்து கேஸ் லீக் ஆகுது ஒருவேளை வருதுன்னு வச்சுங்க.
ம் ஆ ஆமாம். சிஎன்ஜி வெஹிக்கிள் அப்படின்னாலே சேஃப்டியா? இப்போ கம்பெனி ஃபிட்டட் காரே வாங்கிட்டேன் நான் சிஎன்ஜியில், ஓகேவா?
ம் ம்
அப்போ அதில் எதுவும் டிஸ்அட்வான்டேஜ் இருக்காது உங்களுக்கு?
இதுக்கு வேறு சஸ்பென்ஷன், அதுக்கு வேறு சஸ்பென்ஷன், அதில் வந்து டேம்பிங்லாம் கொஞ்சம் வேறு மாதிரி க.
வெளியில் போய் வந்து ஒரு ஹார்ன் ஃபிட் பண்ணுவோம், இல்லை வேறு ஏதாவது மாற்றணும்னு வச்சுங்களேன், கம்பெனியில் சொல்லுவாங்க, சார் அசரிஸ் பண்ணினாக்கா ஒயரிங் போச்சுனாக்கா எங்களுக்கு கேட்கக்கூடாதுவாங்க, ஏதோ ஒயரிங் பண்ணினா எங்களுக்கு கேட்கக்கூடாது அப்படிங்குவாங்க. நம்ம வந்து ஒரு மெயினான விஷயமே சிஎன்ஜியே நம்ம மாத்திரம் நம்ம, ஓகேவா, ஃபிட் பண்ணுறோம் நம்ம. அப்போ என்ன சொல்லுவாங்க கம்பெனியில் கேட்பாங்களா? ஏன்னா வேரண்டி கிளைம் ஆகுமா நமக்கு, இன்சூரன்ஸ் கிளைம் ஆகணும். நம்மளும் நிறைய பேருக்கு கார் வாங்கணும் முடிவு பண்ணுறதுக்கு முன்னாடியே அது என்ன டைப் ஆஃப் ஃபியூல் போடுறது அப்படிங்கிறது, என்ன டைப் ஆஃப் ஃபியூல் போடுறது அப்படிங்கிறது தான் பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்குங்க. ஏன் அப்படின்னா முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா டீசல் இல்லை பெட்ரோல் அதான் ஆப்ஷனாக இருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படி கிடையாது உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா டீசல் இருக்குது, பெட்ரோல் இருக்குது, ஈவி இருக்குது, சிஎன்ஜி இருக்குது, ஓகேங்களா? அதுலேயும் இப்போ நம்ம பேச ஒரு டாபிக் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான டாபிக் உங்களுக்கு. சிஎன்ஜி பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் சிஎன்ஜி செலக்ட் பண்ணுறாங்க இப்போ உங்களுக்கு. அது முக்கியமான டாபிக் என்ன அப்படின்னாக்கா, அது ஃபேக்டரி ஃபிட்டட் கார்லேயே சிஎன்ஜி கொடுத்துட்றாங்க உங்களுக்கு. அப்படி இல்லை அப்படின்னாக்கா கார் எடுத்துகிட்டு வெளில ஃபிட் பண்ணுறோம் நமக்கு, ஓகேங்களா? அப்படிங்கிற பட்சத்தில் எந்த ஃபிட்டட் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு அது, ஓகேங்களா? இன்கேஸ் வெளியில் போட்டாக்கா நமக்கு என்ன பிரச்சனை இருக்கா, இல்லை ஃபேக்டரி ஃபிட்டட் கார் வாங்குறப்பயே நமக்கு எதுவும் இஷ்யூ இருக்குங்களா உங்களுக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் நம்ம. இதை பற்றி நமக்கு நிறைய விளக்கம் சொல்கிறதுக்காக நம்ம கூட ஜாயின் பண்ணுறாப்புல Tamil விஷயம் மிஸ்டர் மணிகண்டன் நம்ம கூட ஜாயின் பண்ணுறாப்புல இன்னைக்கு.
வணக்கம்ண்ணே, எப்படி இருக்கீங்க?
Welcome தம்பி, welcome தம்பி.
நன்றி நன்றிண்ணே.
நம்ம தம்பி கூட சேர்ந்து நம்ம பண்ண பாட்காஸ்ட் எல்லாமே வந்து உங்களுடைய ஆதரவால் நல்லா போயிட்டு இருக்கு உங்களுக்கு. ஏன் அப்படின்னாக்கா தம்பி வந்து நிறைய விளக்கம் கொடுப்பாங்க நமக்கு, சரிங்களா? அதனால தம்பி இன்னைக்கு கூப்பிட்டுருக்கேன் உங்களுக்கு. தம்பி எங்களுக்கும் சரி எங்கள் வியூஸ்க்கும் சரி நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்குது எங்களுக்கு. என்னன்னா ஒரு சிஎன்ஜி கார் இருக்குது பார்த்தீங்க அப்படின்னாக்கா கம்பெனி ஃபிட்டர்லேயே வருது உங்களுக்கு சிஎன்ஜி, இல்லை நம்ம எடுத்து வெளில போகிறது பெஸ்ட்டாக உங்களுக்கு? இதை பற்றி எனக்கு நிறைய டவுட் இருக்குது எங்களுக்கு, அதெல்லாம் நீ தான் கிளியர் பண்ணு எங்களுக்கு.
சரிண்ணே, ஆக்சுவலாக எல்லா டவுட்டும் என்னால் கிளியர் பண்ண முடியுமான்னு தெரியல.
ஓகே
பட் நான் வந்து டெக்னிக்கலாக இது ரிலேட்டடாக உள்ளே இருக்கிற ஆள் கிடையாது, நான் ஒரு யூசர் தான்.
ஓகே. அதில் அது ஏன் தம்பியை நான் கூப்பிட்டுருக்கேன் அப்படின்னாக்கா, தம்பி வந்து ரொம்ப லாங்காக பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் இயர்ஸ் இருக்கும் தம்பி வந்து ஒரு சிஎன்ஜி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காப்புல.
ஒரு யூ
ஃபைவ் இயர்ஸ் இருக்குல்ல தம்பி உங்களுக்கு?
இருக்குண்ணே இருக்குண்ணே.
ஒரு ஃபைவ் இயர்ஸாக சிஎன்ஜி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காப்புல தம்பி உங்களுக்கு. அது இல்லாமல் தம்பி இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு கார் எல்லாம் தெரியும் உங்களுக்கு, அதுலேயும் தம்பி வந்து சிஎன்ஜி தான் போட்டிருக்காப்புல உங்களுக்கு. இதை பற்றி தம்பிக்கு தான் வந்து அதாவது ஒரு கஸ்டமர் ரிவ்யூவாக வச்சுக்கலாம் உங்களுக்கு. ஏன்னா இதை பற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ப்ளஸ் ஆர் மைனஸ் தம்பி தான் தெரியும் உங்களுக்கு. இது வந்து இதோட ப்ளஸ் என்ன minus என்ன?
அதாவது you யூசர் பர்ஸ்பெக்டிவ்லேருந்து இருக்கக்கூடிய விஷயங்களை நான் சொல்கிறேன். நான் ஒரு யூசராக நான் என்னென்ன விஷயங்கள்லாம் ஃபேஸ் பண்ணேன், என்றதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்குங்கிற அந்த பர்ஸ்பெக்டிவ்லேருந்து நான் இந்த விஷயத்தை வந்து சொல்கிறேன்.
ஓகே தம்பி,
ஸோ ரொம்ப சிஎன்ஜி பற்றி டெக்னிக்கலாக தெரிஞ்ச ஆள் கிடையாது, பட் யூசராக எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் அதில் பகிர்ந்துக்கிறேன்.
ரைட், ஓகே தம்பி. இப்போ எனக்கு என்ன தம்பி, இப்போ ரெண்டு விஷயம் தான் தம்பி. இப்போ கம்பெனி ஃபிட்டர்லேயே கார் வருது, சிஎன்ஜி வருது உங்களுக்கு, இல்லை வெளியில் இருக்குது, ஓகே, எது பெஸ்ட்டுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க நீங்கள்?
ம் ஆனால் ரெண்டே விஷயம் நான் எல்லா எல்லாரோட யூஸ் யூஸை பொறுத்து தான். நான் இப்போ வந்து கம்பெனி ஃபிட்டடு நான் எப்போவுமே வந்து நான் வந்து வெளியில் தான் ஃபிட் பண்ணேன். என்னோடய பழைய காருக்கும் வெளியில் ஃபிட் பண்ணேன், புது கார் வாங்கி நான் வெளியில் ஃபிட் பண்ணேன்.
என் என்னோட யூசேஜ்னால நான் வெளியில் போனேன்.
ம்.
ஏன்னா மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கோடு இருக்கக்கூடிய சிஎன்ஜி கார்ஸுங்கிறது ரொம்ப குறைவாக இருக்குது. எனக்கு ஆட்டோமேட்டிக் கார் வேணும், அதில் சிஎன்ஜியோட இருக்கான்னு தேடி பார்க்கும்போது டிகோர் டியாகோ மாதிரி தான் இருக்குது.
ஓகே,
ஸோ எனக்கு வேணாம், அங்கே அது போக வேணாம், எனக்கு வந்து பலேனோ வாங்கிடலாம், அது கொஞ்சம் மைலேஜ் பெட்ரோலில் பெட்டராக கிடைக்கும், அதில் சிஎன்ஜி போட்டால் இன்னும் அதிகமான மைலேஜ் கிடைக்குமேன்ற ஒரு ஒரு நெருக்கடியில் இருந்தேன். அதோட ஆட்டோமேட்டிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு டாட்டாவோட ஏஎம்டியை காட்டிலும் மாருதியோட ஏஎம்டி பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அந்த ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லலாம்.
நல்லா இருக்கு உங்களுக்கு இது.
ஸோ அதனால நான் வந்து பலேனோ ஏஎம்டியை சூஸ் பண்ணி அதில் நான் வந்து சிஎன்ஜி வந்து போட்டேன்.
ஓகே,
இப்போ இதில் எல்லாரும் கேள்வி என்னென்னா, வெளியில் போடுறது பெட்டரா இல்லை ஃபேக்ட்ரி ஃபிட்டடாக எடுக்கிறது பெட்டராங்கிற ஒரு கேள்வி வரும்.
பெட்டரா பெரிய கேள்வி இருக்குது.
ஏன்னா என்கிட்டயே நிறைய பேர் கேட்குறாங்க, ஏன்னா நீங்களே எடுத்து வெளியில் தானே போட்டிருக்கீங்க அப்படின்வாங்க.
ஆ
ஃபேக்ட்ரி ஃபிட்டடாக எடுக்கிறதுல ஒரு சில அட்வான்டேஜஸ் இருக்குண்ணே, வெளியில் போடுறதுல ஒரு சில டிஸ்அட்வான்டேஜஸ்மே இருக்குண்ணே.
ம் ஆமாம். காமனாக சொல்லுது தம்பி, இப்போ சிஎன்ஜி வெஹிக்கிள் அப்படின்னாலே சேஃப்டியா?
ஆனால் சிஎன்ஜி பொறுத்த வரைக்கும்ண்ணே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாரும் பயப்படுறது சிலிண்டர் வெடிச்சிருமோ கொன்றுமோ அப்படிங்கிறது.
ஆ
அவ்வளோ சீக்கிரம் சிலிண்டர் வந்து வெடிக்கக்கூடிய இது கிடையாது. ரீசன் என்னென்னா, இது ஒரு ஃபைவ் எம்எம் திக்னஸ் இருக்கக்கூடிய சிங்கிள் மோல்டட் சிலிண்டராக தான் வந்து உருவாக்குறாங்க. இந்த சிஎன்ஜி வந்து வெயிட்டே பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது கிலோ பக்கம் இருக்கும்.
ம் ஓகே.
ஃபிட் பண்ணும்போதே ரெண்டு பேர் தூக்கிட்டு வந்து தான் வச்சு ஃபிட் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம். அன்னைக்கு நம்ம வந்து மதுரையில் கூட ட்ரை பண்ணி பார்த்தேன் நான், தூக்குறதுக்கு தூக்க முடியல.
ஸோ ஆமாம், தூக்குறதுக்கு ஏன்னா அவ்வளோ சிலிண்டர் நம்ம வீட்டில் இருக்க எல்பிஜி மாதிரி அப்படி தூக்கி தலையில் வச்சுட்டு தோல்றில் வச்சு தூக்கிட்டு வர மாதிரியான சிலிண்டர் கிடையாது.
ஆமாம்,
இது ரொம்ப வெயிட் வந்து அதிகமாக இருக்கும்.
கிடையாது.
அவ்வளோ சீக்கிரம் சிலிண்டர் வெடிக்க வாய்ப்பு இல்லைண்ணே.
ஓகே.
சிலிண்டர்லேருந்து கேஸ் கசியறதுக்கு வேணால் வாய்ப்பு இருக்குது. அதுவும் எப்படிங்கிறத சொல்லிடுறேன்.
ம்
இதில் போகக்கூடிய வால்வ்ஸில் ஏதாவது டேமேஜ் இருந்து கசிஞ்சாதான் உண்டு. அப்படி கசிஞ்சா ஃபயர் ஆகுமா அப்படின்னு கேட்டால் அப்படியும் வாய்ப்பு கிடையாது. ரீசன் என்னென்னா, இந்த கா இந்த சிஎன்ஜி வந்து இந்த நேச்சுரல் கம்பஸ்ட் கேஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வளிமண்டலத்தோட இருக்கக்கூடிய அழுத்தத்தை விட இதோட அழுத்தம் வந்து ரொம்ப அதிகம். அதனால என்னென்னா காற்றோட வேகமாக கரையக்கூடியது.
எஸ்.
ஸோ அட்மாஸ்பியர் ஏரோட இது வந்து ரொம்ப சீக்கிரமாக கரைஞ்சிரும். ஸோ லீக் ஆனாலும் உடனே பற்றக்கூடிய வகையில் இது வந்து இருக்காது.
இல்லை, இருக்காது.
இது வந்து உங்களுக்கு கரையிற வகையில் தான் வந்து இருக்கும். ஸோ இதுதான் விஷயம். அதனால் வெடிச்சிரும்ன்ற ஒரு பயம் வந்து இருக்க வேணாம்.
ஓகே. ஆ எல்பிஜியை கம்பேர் பண்ணுறப்ப இது வந்து கொஞ்சம் பெஸ்ட்டு தான் சொல்கிறீங்க உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எல்பிஜியில் வந்து வாய்ப்பு இருக்குது.
இப்போ எல்பிஜியும் இருக்கட்டும் பெட்ரோலும் இருக்கட்டும், ஒன்றும் இல்லை, ஒரு பெட்ரோல் இங்கே ஊற்றி இருக்குன்னா நீங்கள் பற்ற வச்சு பக்கத்தில் கொண்டு போகும்போதே அது தீப்பிடிச்சி எரியும்.
எல்பி ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்போ பெட்ரோலே எவ்வளோ ஆபத்தான ஒரு எரிபொருள், அதையே நம்ம இவ்வளோ காலம் வந்து பயன்படுத்துகிறோம்.
ஆமாம். அதையும் யூஸ் பண்ணுறோம். ஆமாம்,
ஸோ சிஎன்ஜி பொறுத்த வரைக்கும் பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது.
கிடையாது.
அதை வெளியில் பண்ணுறீங்கன்னா ஃபிட் பண்ணுறவங்க ட்ரெயின்டாக இருக்கணும். அதான் விஷயமே.
கரெக்ட்.
ப்ராப்பராக ஃபிட் பண்ணி கொடுக்கணும். கொஞ்சம் ஈஸியாக கேர்லெஸ்ஸாக ஹேண்டில் பண்ணாமல் கொஞ்சம் நல்ல முறையாக கல் முறையாக கையாளக்கூடிய ஆட்கள்கிட்ட அதை கொடுத்தோம்னா பிரச்சனை இல்லாமல் இருக்கணும்.
ஓகே தம்பி, இப்போ
அதனால தான் நான் எப்போவுமே சொல்லுவேன், ஃபேக்ட்ரி ஃபிட்டடாக உங்களுக்கு வண்டி கிடைக்குதுன்னா அதை எடுத்துக்கிறது நல்லது தான்.
நல்லது தான்.
ஏன்னா மேனுஃபேக்சரிங்லேருந்து வரும்போது அவங்க பார்த்தீங்க அப்படின்னா அதை ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணுவாங்க. இப்போ நல்லா யோசிச்சு பாருங்கள், மேனுஃபேக்சர்ஸ் கொடுக்கக்கூடிய கார்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மாருதி காரில் இருக்குது, டாட்டா காரில் இருக்குது, ஹியூண்டை கார்ஸில் இருக்குது.
ஆமாம், டாட்டாவில் இருக்குது. எஸ்.
ஸோ இந்த மூணு காரில் மட்டும்தான் ஃபேக்ட்ரி ஃபிட்டடு.
ஆமாம்,
நீங்கள் ரெனோ போனாலும் சரி, நிசான் போனாலும் சரி, மித்த அதர் ஒரு சில பிராண்ட் ஹோண்டா போனீங்கனாலும் சரி, இவங்கெல்லாம் வந்து ஃபேக்ட்ரி ஃபிட்டடாக வரதில்லை, ஆஃப்டர் மார்க்கெட்டில் ஃபிட் பண்ணி கொடுக்குறாங்க.
ஆமாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரெனால்டோ ட்ரைபர் கூட பார்த்தீங்க அப்படின்னாக்கா சிஎன்ஜிங்கிறாங்க. பட் ஆனாக்கா வந்து ஃபேக்டரி ஃபிட்டர் கிடையாது உங்களுக்கு.
ஃபேக்ட்ரி ஃபிட்டட் கிடை கிடையாது.
அது
ஸோ நீங்கள் பணத்தை ஷோரூமில் கட்டிடுவீங்க, உங்களுக்கான பொருள் வந்து ஃபேக்ட்ரிலேருந்து வரும். அதை வெளியில் இருக்கக்கூடிய ஒரு வெண்டார்கிட்ட கொடுத்து அவங்க ஃபிட் பண்ணி கொடுப்பாங்க.
பர்சன் தான். ஆமாம் ஆமாம்.
ஸோ இவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த காருக்கு எப்படிப்பட்ட மெட்டீரியல்ஸை ஹேண்டில் பண்ணுங்கிறது ஃபேக்ட்ரிலேருந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. அது மூலியமாக இவங்க அதை பண்ணி கொடுக்குறாங்க.
ஓகே ஓகே தம்பி,
ஸோ இதுதான் விஷயம். ஃபேக்ட்ரி ஃபிட்டடாக வர்றது இந்த மூணு பிராண்டில் மட்டும்தான், பாக்கி எல்லாமே வெளியில தான்.
மூணு பிராண்டில் மட்டும்தான் இருக்குது.
அதை நிறைய பேர் வந்து நம்ம ஏன் ஷோரூமில் கொடுத்தா விலை அதிகமாக கொடுக்கணும், நம்ம வெளியில் கொடுத்தா அதை விட கம்மியான விலையில பண்ண முடியுது.
ஆ
ஒரு சிம்பிளாக சொல்கிறேன், சிஎன்ஜி இன்னைய தேதிக்கு பிஎஸ் சிக்ஸ் பாயிண்ட் டூக்கு பண்ணணும்னா ஐம்பதாயிரரூவா குறைஞ்சது ஆகணும். நல்ல கிட்டு பண்ணணும்னா அதிகமான செலவாகும்.
ஐம்பதாயிரம் கொஞ்சம். ம்
பேசிக்காக பண்ணாலே ஐம்பது ஐம்பத்தாயிரரூவா செலவாகும். ஆனால் இதே நீங்கள் ஷோரூம் மூலியமாக பண்ணுறீங்க, ஒரு ஹோண்டா அமேஸ் எடுக்கிறாங்க, இல்லை ட்ரைபர் எடுக்கிறாங்க, இல்லை கைகர், இல்லை மேக்னைட் மாதிரியான கார் போகிறாங்கன்னும் போது அதை ஷோரூமில் நீங்கள் சிஎன்ஜின்னு போனீங்கன்னா எண்பதாயிரரூவா கூடுதலாக போகுது. அப்போ முப்பதாயிரம் மிச்சமாகுது.
ஆமாம்
அப்போ நம்ம வெளியில் போகலான்னு நிறைய பேர் வந்து போகிறாங்க. அப்படி போகும்போதும் அந்த கிட்டு நல்ல கிட்டாக கம்பெனி பயன்படுத்தக்கூடியதா, லோட்டோ மேக்ஸிமம் எல்லாரும் பயன்படுத்துகிறாங்க அது மாதிரியா, அதே மாதிரி இந்த நம்ம சர்வீஸ் கொண்டு போய் விடக்கூடிய ஆட்கள் எந்த லெவலுக்கு நம்ம வண்டியை வேலை பார்ப்பாங்க, இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது நல்லது.
ஆமாம், ரொம்ப நல்லது. ஓகே தம்பி, இப்போ கம்பெனி ஃபிட்டட் காரே வாங்கிட்டேன் நான் சிஎன்ஜியில், ஓகேவா?
ம் ம்
அப்போ அதில் எதுவும் டிஸ்அட்வான்டேஜ் இருக்கா தம்பி உங்களுக்கு?
டிஸ்அட்வான்டேஜஸ் விலை தானே, மற்றபடி ஒன்றும் இல்லை.
வேலை தான்
இப்போ பலினோவோட பெட்ரோலுக்கும் சிஎன்ஜிக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா எண்பதாயிரத்துலேருந்து தொண்ணூறாயிரம் விலை வித்தியாசம் வருது.
வருது,
இந்த விலை தான் டிஸ்அட்வான்டேஜ் தவிர அட்வான்டேஜஸ் நிறையவே இருக்குது. நான் ஃபஸ்ட்டு ஃபேக்ட்ரி ஃபிட்டடாக வரனால அட்வான்டேஜ் என்னன்றதை சொல்கிறேன்.
நிறையா இருக்குது. ஓகே.
முதல் விஷயம், உங்களுக்கு கிளஸ்டர்லேயே எல்லா விஷயங்களும் பார்த்துக்க முடியும்.
ஆ
இப்போ கேஸ் இருக்கான்றதை நம்ம கிளஸ்டரில் பார்க்கலாம்.
ஓகே.
ஸோ கேஸ் இருக்குன்னா அது எவ்வளோ கிலோமீட்டர் நம்மளால் போக முடியுங்கிறத கிளஸ்டரில் பார்க்கலாம்.
ம்
பட் நீங்கள் ஃபேக்ட்ரி ஃபிட்டடாக போனால் அதை கிளஸ்டரெல்லாம் காட்டாது.
காட்டாது உங்களுக்கு.
சின்னதாக ஒரு டிவைஸ் வச்சுருப்பாங்க, அதில் எவ்வளோ கேஸ் இருக்குன்னு இண்டிகேட் பண்ணும்.
ஓகே ஓகே.
இவ்வளோதான் விஷயம். இன்னொரு ஒரு அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபேக்ட்ரி ஃபிட்டடாக வரும்போது நான் சொன்னேன்ல இந்த சிலிண்டரே எழுபது கிலோ வெயிட்டுன்னு, அப்போ எப்போவுமே பின்னாடி வந்து ஒரு பர்சனோட வெயிட்டுங்கிறது ஆட் ஆகும்.
ஆமாம்
ஒரு சராசரி மனிதனோட வெயிட் ஒரு எழுபது கிலோ இருக்குன்னா எப்போவுமே இது எழுபது கிலோ.
ஆமாம். ஆ
இப்போ அஞ்சு பேராக போகும்போது இந்த வண்டியில் ஆறு பேர் போகிற கணக்கு கணக்கு வந்துடுது.
கணக்கு தான். ஆ கரெக்ட்.
அப்போ சஸ்பென்ஷன் கொஞ்சம் வீக்காக வாய்ப்பு இருக்குது. இது ஃபேக்ட்ரி ஃபிட்டடாக கார் வாங்கினீங்கன்னா, ஃபேக்ட்ரியிலே ஃபிட்டான ஒரு கார் வாங்கினீங்கன்னா அவங்க சஸ்பென்ஷனுக்கும் ஒரு சில மாடிஃபிகேஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ பலினோவா வந்து நார்மலுக்கும் இதே சிஎன்ஜிக்கும் அந்த பின்னாடி இருக்க சஸ்பென்ஷனோட பார்ட் நம்பர் சேஞ்ச் ஆகுது.
இல்லை. ஆ ஓ ஹோ ஹோ.
ஸோ அப்போ இதுக்கு வேறு சஸ்பென்ஷன், அதுக்கு வேறு சஸ்பென்ஷன், அதில் வந்து டேம்பிங்லாம் கொஞ்சம் வேறு மாதிரி க யூஸ் பண்ணியிருப்பாங்க.
Correct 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 correct.
இதான் விஷ விஷயம்.
Okay தம்பி, இப்போ ஆமாம்,
இந்த ரெண்டு அட்வான்டேஜ் மேஜராக நீங்கள் கம்பெனி ஃபிட்டடாக வாங்கும்போது கிடைக்கும். ரெண்டாவது வேரண்டி. கம்பெனி ஃபிட்டடாக வாங்கும்போது நீங்கள் அதே ஷோரூமில் போய் சர்வீஸ் விட்டுக்கலாம், அதே ஷோரூமில் வந்து அந்த இதெல்லாம் இருக்குது.
தைரியமாக தைரியமாக கேட்கலாம் நம்ம. ஓகே.
வெளியில் போனால் இதெல்லாம் ஒரு மைனஸ்.
ஆமாம் தம்பி, இப்போ நான் இன்னும் அதாவது தம்பி, என்னோட அடுத்த கொஸ்டின் இருந்துச்சு எனக்கு. சாதாரணமாகவே ஒரு கார் எடுத்துகிட்டு நம்ம வெளியில் போய் வந்து ஒரு ஹார்ன் ஃபிட் பண்ணுவோம், இல்லை வேறு ஏதாவது மாற்றணும்னு வச்சுக்கலேன், கம்பெனியில் சொ சொல்லுவாங்க சார் அசரிஸ் பண்ணினாக்கா ஒயரிங் போச்சுனாக்கா எங்களுக்கு கேட்கக்கூடாதுவாங்க, ஏதோ ஒயரிங் பண்ணினா எங்களுக்கு கேட்கக்கூடாது அப்படிங்குவாங்க. நம்ம வந்து ஒரு மெயினான விஷயமே சிஎன்ஜியே நம்ம மாத்திரம் நம்ம ஓகேவா ஃபிட் பண்ணுறோம் நம்ம. அப்போ என்ன சொல்லுவாங்க கம்பெனியில் கேட்பாங்களா? ஏன்னா வேரண்டி கிளைம் ஆகுமா நமக்கு? ஏன்னா இன்கேஸ் பார்த்தீங்க அப்படின்னா வேரண்டி கிளைம் ஆகணும், இன்சூரன்ஸ் கிளைம் ஆகணும், இவ்வளோ விஷயங்கள் இருக்குது உங்களுக்கு. ஏன்னா இன்சூரன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம நார்மலான கார் தான் இன்சூரன்ஸ் கொடுத்துருப்பாங்க அவங்க. நீங்கள் வந்து எங்களுக்கு கேட்டால் போட்டீங்க அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. இதெல்லாம் வந்து எப்படி தம்பி ஃபேஸ் பண்ணுறது நம்ம?
உண்மைதான். ஆனால் பொதுவாகவே உள்ளது தானே, நம்ம ஆக்சரிஸ் போட்டாலே வேரண்டி கிளைம் ஆகாதுங்கிறது அது உண்மைதான்.
ஆ
அதாவது ஆக்சரிஸ் ரிலேட்டடாக கம்ப்ளைண்ட் வந்தால், நீங்கள் ஆக்சரிஸ் போட்டிருக்கீங்க, ஒரு மியூசிக் சிஸ்டம் மாற்றிருக்கீங்க, ஆனால் சஸ்பென்ஷனில் பிரச்சனைனா அதை பார்த்து கொடுத்து தான் ஆகணும்.
ஓகே, ஆமாம்,
புரியுதுங்களா? ஆக்சரிஸும் சஸ்பென்ஷனும் சம்மந்தம் இல்லை. இதே அலாய்வீல் மாற்றிருக்கீங்க, சஸ்பென்ஷன் போணுச்சுன்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம்.
சம்மந்தம் கிடையாது. ஓகே
சார் நீங்கள் வெளியில் அலாய்வீல் மாற்றிருக்கீங்க, இதனால சஸ்பென்ஷன் போச்சுன்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே, ம்
பட் அதே மாதிரி தான் இதுவும். ஸோ ஆனால் நான் ஒத்துக்கிறேன், இது போட்டிங்கன்னா வேரண்டி கிளைம் பண்ணுறது கஷ்டம் தான், வேரண்டி கிளைம் ஆகாது தான்.
ஓகே
இன்ஜின் ரிலேட்டட் எந்த கம்ப்ளைண்ட் வந்தாலும் கிளைம் ஆகாது. சி பின்னாடி சஸ்பென்ஷன் போயிடுச்சு நீங்கள் கொடுத்தீங்கனாலும் கிளைம் ஆகாது. ஏன்னா சிலிண்டர் போட்டுறீங்க சார், சஸ்பென்ஷன் போயிருக்கு அப்படிங்கிறத சொல்ல தான் செய்வாங்க.
செய்வாங்க. ஏன்னா எப்படி தட்டி கழிக்கணும்னு நினைப்பாங்களோ.
வேரண்டியை பொறுத்த வரைக்கும் எப்படி இது பண்ணணும்னு நினைக்கிறதா நான் அதான் நான் என்கிட்ட எப்போவுமே பேசும்போது சொல்லுவேன், புது கார் நான் எடுத்தேன்றதுக்கு யாரும் எடுக்கக்கூடாது.
ஓகே, ஆ
நான் வந்து என்னோட ஃபாலோவர்ஸ் சொல்கிறேன், புதுசாக பார்க்குறவங்களுக்கு நான் யாருன்னே தெரியாது.
ஆ உங்களுக்கு தெரியாம தம்பி அப்படிலாம் கிடையாது.
என்னோட ஃபாலோ என்னோட ஃபாலோவர்ஸுக்கு என்கிட்ட கேட்கும்போது நான் வந்து இதை தான் சொல்லுவேன், நான் எடுக்கிறேன்னு எடுக்காதீங்க சார், எனக்கு தேவை ஆட்டோமேட்டிக் இருந்துச்சு, அதில் சிஎன்ஜி ஆப்ஷன் இல்லைன்னு நான் போனேன்.
ம்
உண்மையிலேயே ஃபேக்ட்ரி ஃபிட்டடாக உங்களுக்கு சிஎன்ஜி ஆப்ஷனோட கிடைக்குதுன்னா அதையே ப்ரிஃபர் பண்ணுங்கள். அப்போ தான் வேரண்டி கிளைம் வந்து ஈஸியாக பண்ண முடியும்.
ஓகே ஓகே
இப்போ இதை பொறுத்த வரைக்கும் வேரண்டி கிளைம் கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஓகே தம்பி.
சில ஷோரூம் மனசு வச்சா அதை பண்ணி கொடுப்பாங்க, இதை இதை வந்து சொல்லாமல். சில ஷோரூம் இல்லை சார் என்னால் பண்ணவே முடியாதுன்னு சொல்லக்கூடிய ஷோரூம்ஸும் இருக்குதான்.
இன்சூரன்ஸ் பொறுத்த வரைக்கும் தம்பி
நான் அதுலேயும் என்டாஸ்மெண்ட் போடணுண்ணே. நீங்கள் இந்த வண்டியை ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு இன்சூரன்ஸில் என்டாஸ்மெண்ட் போடணும்.
ஓகே போட்டுரும். அவன் வியூவர்ஸ் இது ரொம்ப முக்கிய வியூவர்ஸ்.
ஆமாம்,
ஏன் அப்படின்னாக்கா நமக்கு வந்து வெஹிக்கிளுக்கு பிரச்சனை கூட நம்ம வந்து சா பண்ணிக்கலாம் நமக்கு.
ம்
ஓகேவா? நம்ம இன்சூரன்ஸ் வந்து கண்டிப்பாக போட்டுருவோம் நமக்கு
ஆமாம், என்டாஸ்மெண்ட் ப்ராசஸ் இருக்குது, அதை நம்ம வந்து பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ ரிஜிஸ்டர் பண்ணிட்டு என்டாஸ்மெண்ட் பண்ணுறதெல்லாம் இருக்குது தான், அது பண்ணி தான் ஆகணும்.
பண்ணுற மாதிரி தான் இருக்கணும். ஓகே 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 சரி தம்பி, இப்போ நான் வந்து வண்டி எடுத்துட்டேன் நான்.
ம்
இப்போ நான் வந்து ஃபேக்ட்ரி ஃபிட்டட் வண்டியாக சரி உங்களுக்கு, இல்லை வெளில ஃபிட் பண்ண வண்டியாக சரி உங்களுக்கு, ஹைவேஸில் போகிறப்ப வந்து பிக்கப் வந்து ட்ராப் ஆகுமா உங்களுக்கு?
யூஸ்வலாகவே நான் பெட்ரோல் வண்டியை விட, பெட்ரோலோட பிக்கப்பை விட சிஎன்ஜியில் போடும்போது நீங்கள் ப்ரௌச்சர்லேயே பார்க்கலாம். அதுக்கு பவர் டார்க் வேறு இருக்கும், இதுக்கு பவர் அண்ட் டார்க் வேறு இருக்கும்.
ஓகே,
ஸோ இதுக்கு ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா பிக்கப் கம்மியாக இருக்குங்கிறத அவங்க மென்ஷன் பண்ணுறது.
மென்ஷன் பண்ணுறது இது
ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சதவீதம் குறையுண்ணே பர்ஃபார்மன்ஸில் டிஃப்ரென்ஸ் வந்து இருக்கும்.
குறையும்.
ஸோ இப்போ நான் வெளியில் ஃபிட் பண்ணேன், வெளியில் போட்டாலும் இதே தான், ஃபேக்ட்ரியில் போட்டாலும் அந்த பத்து பர்சன்டேஜ் குறையும் தான்.
ம் ஓகே,
ஸோ நான் ஜீரோ டு ஹண்ட்ரட் என் சேனலில் கூட பண்ணியிருப்பேன் அந்த சிஎன்ஜியில் டிஃப்ரென்ஸ் எவ்வளோ வருதுன்னு.
ஆமாம் பார்த்தோம் பார்த்தோம்.
ஸோ இனிஷியலாக ஓட்டுறப்ப சிட்டிக்குள்ளே தான் ஓட்டும் போது எனக்கு பெட்ரோலில் இருக்குதா சிஎன்ஜியில் இருக்கான்ற வித்தியாசமே தெரியாது. ஏன்னா பிக்கப் வந்து ஒரே மாதிரி தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆ
அந்த டாப் எண்டு போதில்ல, அந்த பர்ஃ பர்ஃபார்மன்ஸ் போகும்போது மட்டும் எனக்கு அந்த ட்ராப் வந்து தெரியுது.
ட்ராப்பு தெரியும் உங்களுக்கு. அது
அதுக்கு ரீசன் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் வால்வ் இன்ஜின், இன்ஜினை பொறுத்த வரைக்கும்.
ஓகே,
ஸோ ஸ்ப்ரே பண்ணும்போது, அந்த சிஎன்ஜியோட ஸ்ப்ரே பண்ணும்போது பெட்ரோலுக்கு பெட்ரோல் பண்ணுற அந்த ஸ்பீடை காட்டிலும் இதோட ஸ்பீடு கம்மியாக இருக்குது. அந்த ரெண்டாவது அந்த டாப் எண்டில் போகும்போது அந்த பவர் லேக் நல்லாவே தெரியுது.
நல்லா இருக்கு. ஓகே,
ஸோ இப்போ அதனால் பர்ஃபார்மன்ஸ் கம்மியாக தான் இருக்கும். பட் ரொம்ப இல்லை, அதை மேனேஜ் பண்ணுற அளவுக்கு தான் இருக்குது.
சரி தம்பி, இன்கேஸ் நான் வந்து இப்போ ஏசி போட்டு போனால் ஏதாவது ஆகுமா?
இல்லை, சேம் தானே எல்லாமே.
ஓகே
அதாவது பெட்ரோலில் எப்படி இருக்கோ அதை விட ஒரு பதினஞ்சு சதவீதம் கம்மியாக தான் இருக்கும்.
ஓகே, கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு.
அது ஏசி போட்டாலும் சரி, ஏசி போடலைனாலும் சரி,
ஆனால் என்ன மைலேஜ் கூட கிடைக்குமா?
அதுதான் விஷயம்.
<laughs> விஷயம் தான்.
இப்போ எனக்கு வந்து ஆல்மோஸ்ட்டு இந்த கார் பெட்ரோலில் ஒரு இருபத்தி ரெண்டு கொடுக்குதுன்னா பத்து கிலோமீட்டர் வந்து கூடுதலான மைலேஜ் தான் வந்து கிடைக்கிது.
ஆ
ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் ஹைவேல எனக்கு மைலேஜ் கிடைக்கும். ஸோ அது ஒரு அட்வான்டேஜ். நான் வந்து ஒரு டூ வீலரில் பயணிக்க பயணிக்கிற அளவுக்கு தான் எனக்கான வருமானம் இருக்குது.
ஆ ஓகே,
ஒரு உதாரணத்துக்கு வச்சுங்க, இது ஒரு சராசரி ஆட்கள் வாங்குற வருமானம் நான் வாங்குறேன்.
ம் ம்
என்னால் ரெகுலராக காரில் போக முடியும் அப்படின்றது சிஎன்ஜி இருந்தனால தான் பாசிபிள்.
ஓகே,
ஸோ இந்த வண்டி ஒரு முப்பது கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குதுன்னா அப்போ என்னோட டூ வீலர் கொடுக்குற மைலேஜ் இந்த கார் கொடுக்குது. அதனால வந்து என்னோட யூஸுக்கு நான் ரெகுலராக காரில் போக முடிய ஒரு சூழல் வருது.
புரியுது.
ஆனால் என்னோட வருமானத்துக்கு நான் ஒரு பெட்ரோல் வண்டியை எடுத்ததை ரெகுலராக என்னால் யூஸ் பண்ண முடியுமான்னு கேட்டால் முடியாது.
முடியுது, கரெக்ட்.
அப்போ நான் என்ன யோசிப்பேன், இல்லை நான் பேசாமல் நான் டூ வீலர்லேயே போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு நினப்பேன்.
ஆ
பட் இப்போ எனக்கு வந்து டூ வீலரை விட இதுவும் மைலேஜ் அதே கட அளவுக்கு வருது, நான் இதில் சொகுசாக ஏசி போட்டு போக முடியுமே, அப்போ நான் ஏன் இதிலே போயிடக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கறது சிஎன்ஜி தான்.
ஓகே, சரி தம்பி. இப்போ எனக்கு இன்னொரு டவுட் தம்பி. எனக்கு இப்போ நான் கம்பெனி ஃபிட்டடாக வரப்ப அந்த இசியூலாம் சொல்லுவாங்களா உங்களுக்கு, அதெல்லாம் டியூனிங் பண்ணி வச்சிருப்பாங்க உங்களுக்கு.
ஆ ஆமாம்.
இப்போ வந்து நம்ம வெளில ஃபிட் பண்ணுறப்ப அதில் போய் ஏதோ ஒர்க் பண்ணுவாங்களா உங்களுக்கு? என்ன மாதிரி விஷயம் டிஃப்ரெண்ட் இருக்கும் உங்களுக்கு?
இல்லை, நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா இசியூ வந்து ரீமேப் பண்ணிடுவாங்க சிஎன்ஜி போட்டால் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஓகே, ம்
அப்படி பண்ணால் இசியூவை ரீமேப் பண்ணால் பெட்ரோலுக்கு மாறும்போது அப்போ மாற்றங்கள் நிகழும்ல.
ம்
இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கே சொல்லணும்னா சிஎன்ஜிக்கு தனியாக ஒரு இசியூ வச்சுருப்பாங்க.
ஓகே,
ஸோ பெட்ரோலுக்கு ஒரு இசியூ கம்பெனிலே வரும்.
ம்
இதுதான் நீங்கள் ஆஃப்டர் மார்க்கெட்டில், அதாவது கம்பெனி ஃபிட்டடாக வந்தாலும் இதுதான் ப்ரொசீஜரு, வெளியில் ஃபிட் பண்ணாலும் இதுதான்.
ஓகே ஓகே,
இப்போ சிஎன்ஜி இசியூ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா பெட்ரோலோட ஃபயரிங் ஆர்டர் இருக்குல்ல, அதை வந்து அந்த மெயின் இசியூலேருந்து எடுத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சிஎன்ஜியை ஸ்ப்ரே பண்ணும் உள்ள.
ஆமாம், ஓகே
அதாவது பெட்ரோலோட சப்ளைவை நிறுத்திட்டு சிஎன்ஜி அதுக்கு பதிலாக ஸ்ப்ரே பண்ணும்.
ஓகே ஓகே, சரிங்க.
இதுதான் இந்த சிஎன்ஜி பண்ணுறது, அதாவது சிஎன்ஜியோட இசியூ பண்ணுறது. டைரெக்டாக இவங்க ரீமேப்லாம் பண்ண மாட்டாங்க. அதாவது கம்பெனி ஃபிட்டடாக வரக்கூடிய சிஎன்ஜியோட இசியூவை ரீமேப் பண்ண மாட்டாங்க.
வெளில பண்ணுறப்ப ம் பண்ண மாட்டாங்க.
அதுலேருந்து வர அந்த ஃபியூலிங், அந்த எவ்வளோ லெவல்ஸுங்கிறது ஒன்று இருக்கும். இவ்வளோ ஃபியூல் வேணும், இந்த ஃபயரிங் ஆர்டர்னு ஒன்று இருக்கும்ல, அது அந்த அந்த ஆர்பிஎம் தகுந்த மாதிரி இருக்கும். அதை எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி சிஎன்ஜி, அதாவது இசியூவோட சிஎன்ஜியோட இசியூ என்ன பண்ணுன்னா சிஎன்ஜியை உள்ளே ஸ்ப்ரே பண்ணும். இதுதான் விஷயம்.
சரி, ரைட், ஓகே ஓகே ஓகே
அதாவது என்ன பண்ணுன்னா, அதே மாதிரி எல்லாரும் இன்னொரு கேட்பாங்க, ஃபியூல் இன்ஜெக்டர் வந்து போயிடும், சிஎன்ஜி போட்டால் பெட்ரோலோட ஃபியூல் இன்ஜெக்டர் போயிடும் அப்படின்னு நினைப்பாங்க.
ஆ. ஓகே ஓகே.
நீங்கள் சிஎன்ஜிக்கு மாற்றின உடனேயே பெட்ரோலோட ஃபியூல் இன்ஜெக்டர் கட் ஆஃப் ஆகிடும், அதுலேருந்து ஸ்ப்ரே பண்ணாது, அது அப்படியே ஆஃபில் தான் இருக்கும்.
கட் ஆஃப் ஆகிடும் அது. ம்.
சிஎன்ஜிக்குன்னு ஒரு ஃபியூல் இன்ஜெக்டர் வச்சுருப்பாங்க, அந்த ஃபியூல் இன்ஜெக்டர் தான் ஸ்ப்ரே பண்ணும், உள்ளே வந்து சிஎன்ஜியை ஸ்ப்ரே பண்ணும்.
ம். Okay
இந்த ஃபியூல் அப்படியே இன்ஜெக்டர் போயிடுச்சு அப்படின்னாலும் பெட்ரோலோட இன்ஜெக்டர் போகாது, சிஎன்ஜியோட இன்ஜெக்டர் தான் போகும். அதோட காஸ்ட்டு வந்து ரொம்ப கம்மி தான். அதான் பெட்ரோலோட இன்ஜெக்டரோட விலையை காட்டிலும் பாதிக்கு கம்மியான விலையில நீங்கள் இந்த சிஎன்ஜியோட இன்ஜெக்டரை மாற்றிடலாம்.
okay right okay ஓகே தம்பி.
அதான் போகும்னு சொல்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
ம்
ஏன் இப்போ ஒன்றும் தம்பி, இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, டர்போ வெஹிக்கிள் எடுத்துடுறாங்க உங்களுக்கு.
ம்
ஏன்னா கம்பெனியே வந்து டர்போ வெஹிக்கிளுக்கு வந்து சிஎன்ஜி வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது கிடையாது உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு.
ம்
பட் ஆனால் அவங்களும் வந்து ஃபிட் பண்ணுறாங்க சில இடத்துல.
ம்
அவங்க எதுவும் ஃபேஸ் பண்ணுற ஏதாவது இருக்காது தம்பி, ப்ராப்ளம் இருக்காது தம்பி?
இப்போ எனக்கு தெரிஞ்சன நெக்ஸானை தவிர பாக்கி எதுலேயும் டர்போவில் சிஎன்ஜி வரது கிடையாது, அதில் மட்டும்தான் வருது.
ஆமாம்,
அதை தாண்டி நீங்கள் சிஎன்ஜியில் டர்போ, அதாவது டர்போ பெட்ரோல் எடுத்து சிஎன்ஜி மாற்றுறீங்க அப்படின்னும் போது இந்த டெக்னாலஜியே கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடானதுங்க, கொஞ்சம் இதாக தான் இருக்கும்.
வெளில. ஆமாம். ம். ஓ.
சிஎன்ஜி ஆஃப்டர் மார்க்கெட்டில் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து பெட்ரோலில் ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் ஸ்ப்ரே பண்ணுற மாதிரியும் சிஎன்ஜி ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இன்ஜின் கூட ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க.
ம்.
ஏன்னா அப்போ தான் அந்த பவரை ஹேண்டில் பண்ண முடியும் அந்த இன்ஜினால்.
புரியுது. ம்.
ஸோ அந்த அந்த பர்ஃபார்மன்ஸுக்கு வெறுமனே சிஎன்ஜியை வச்சு கொடுத்தோம்னா ஆமாம், அதெல்லாம் தேவையும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
பெட்ரோலோட தேவை இருக்குது அதில் ஜாஸ்தியாக அதில்.
நீங்கள் வந்து ஒரு கிலோ ஒரு டேங்க் ஃபில், அதாவது நம்ம ஜிஎஸ் சொன்ன கணக்கு தான் நான் சொல்கிறேன்.
ம்.
ஸோ ஒரு டேங்க் ஃபில் காலியாகுது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மூணு லிட்டரு பெட்ரோலை எடுத்து தான் செலவு பண்ணுது அப்படின்னாங்க.
ஆ.
ஒரு மூணு லிட்டர் பெட்ரோல் காஸ்ட்டை நீங்கள் அதை கூட சேர்த்துக்கங்க அப்படின்னாரு.
ஓகே.
இப்போ எனக்கு வந்து ஒரு ஒரு டேங்க், இப்போ நான் இந்த டேங்கை வந்து ஃபில் பண்ணுறேன் எழுநூற்றம்பது ரூபாயில் நான் ஒரு முந்நூற்றி இருபது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறேன்னு வச்சுப்போம்.
ம். ஓகே.
அவரும் ஒரு டேங்கை ஃபில் பண்ணி முந்நூற்றி இருபது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறாரு. ஆனால் ஒரு முந்நூறுரூவா எக்ஸ்ட்ரா செலவு பண்ணுவார். எனக்கு எழுநூற்றம்பது ரூபா ஆயிருக்குன்னா அவருக்கு ஆயிரத்தம்பது ரூபா ஆயிருக்கு.
ஆ. பெட்ரோல் ஆமாம்,
பெட்ரோல் ஒரு மூணு லிட்டர் அதிகமாக அதை எடுத்து தான் அதை செலவு பண்ணுது.
செலவு பண்ணியிருக்காங்க.
ஸோ இது ஆனால் என்னை விட அவருக்கு மைலேஜ் அதிகம்.
சரி. ஓ,
எனக்கு முப்பத்தி ரெண்டு சொல்கிறேன்னா அவர் முப்பத்தாறு வரைக்கும் தருதுங்கிறாரு. ஸோ அப்போ மைலேஜ் கொஞ்சம் ஒரு டேங்க்குக்கு என்னால் முந்நூற்றி இருபது போக முடிஞ்சால் அவர் முந்நூற்றி அறுபதுல இருந்து ஒரு முந்நூற்றி எண்பது வரைக்கும் என்னால் போக முடியுது அப்படின்னு வந்து சொன்னார்.
மைலேஜ் கிடைக்குது, போக முடியுது அப்படிங்கிறாங்க.
பட் ஒரு முந்நூறுரூவா பெட்ரோலும் ஆட் ஆகுது இதில்.
ஓகே ஓகே தம்பி.
இதுதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை.
இப்போ நீங்கள் தம்பி சொல்லுங்கள் தம்பி, இப்போ நம்ம வெஹிக்கிள் எடுத்துருக்கீங்க, நம்ம வெஹிக்கிளை வந்து டியூ சிலிண்டர் போடுறேன் நீங்கள் நீங்கள் டியூ சிலிண்டர் போட்டிங்களா, என்ன ஆச்சு உங்களுக்கு அது?
ம்
அதனால என்ன கஷ்டப்பட்டீங்க?
இல்லைண்ணா, ஆக்சுவலாக நிறைய பேர் நான் டுவெல் சிலிண்டர் போகிறேன்னு சொல்லி தான் வீடியோ வந்து பண்ணியிருந்தேன்.
ம்.
அப்போ வந்து ஒரு டிஸ்கஷனாக தான் அந்த டுவெல் சிலிண்டர் வந்து நாங்கள் யோசிச்சிருந்தோம்.
ஓகே.
பாசிபிள் தானே, இவ்வளோ இடம் இருக்குது, நம்ம டுவெல் டுவெல் சிலிண்டர் போட்டால் என்ன, நெக்ஸான் இதெல்லாம் வரா மாதிரி போட்டால் என்னன்னு யோசிச்சிருந்தோம். பட் ஆக்சுவலாக வச்சு பார்க்கும்போது எனக்கு என்ன ஒரு ஃபேஸ் பண்ணேன்னா, சிங்கிள் சிலிண்டரில் நான் ஸ்பேர் வீல் யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா கலட்டி வச்சு இதை யூஸ் பண்ணுற ஆள் தான். அப்போ அதை கலட்டிட்டா அதுக்குள்ளே இருக்க ஸ்பேஸை நம்ம யூஸ் பண்ண முடியுது. இப்போ இதே ட்வின் சிலிண்டராக போனால் ஸ்பேர் வீலும் வைக்க முடியல, அப்போ அதுக்கு அடியில் இருக்க ஸ்பேஸ் வீணாகுது அப்படிங்கிற ஒரு ஒரு இது வந்துச்சு.
ஆமாம், நம்ம யூஸ் பண்ண முடியல நம்ம. ஓகே.
அதனால் நான் என்ன பண்ணேன்னா, ஓகே, சிங்கிள் சிலிண்டர் இருக்கட்டும், நம்ம ட்வின் சிலிண்டர் போக வேணாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து நான் வந்தேன்.
ஓகே
இதான் விஷயம்.
ஓகே. இப்போ வியூவர்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தம்பி, இப்போ ஸ்டெப்னி வீலாக வைக்க முடியுமா வைக்க முடியாது தம்பி? அவங்க டவுட் இருக்கு உங்களுக்கு.
இல்லை, நான் இதில் வந்து வைக்கலாண்ணே, அதாவது வைக்கலாம்.
வைக்கலாம்.
இப்போ யூஸ்வலாக பலினோட இதில் வந்து சைடில் இப்படி வச்சுருப்பாங்க, சைடில் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கும், அதுக்கு மேலே ஸ்பேஸ் இருக்கும்.
ஆ ஓகே.
பட் எனக்கு நான் வந்து இப்போ வர முக்காவாசி காரு, முக்காவாசியில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கார்ஸ் வந்து டியூப்லெஸ் டயர் தான்.
எஸ், ஆமாம், டியூப்லெஸ் தான் உங்களுக்கு.
ஸோ யாரும் எனக்கு நான் எனக்கு தெரிஞ்சு ரோட்டில் பார்க்கும்போது பஞ்சராகி நின்று நிற்கிறவங்களாம் நான் பெருசாக கடந்த ஒரு அஞ்சு வருடமாக நான் வந்து பார்க்கல.
ஆமாம் ஆமாம்.
நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்க காரில் இது வரைக்கும் அது மாதிரி ஒரு சூழலில் நின்னது கிடையாது. நான்
அது இல்லாமல் ஆமாம் அது இல்லாமல் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வர கார்லாம் சில கம்பெனியில் வந்து ஸ்டெப்னியே தரதில்லைன்னு போட்டாங்க.
ஸ்பேர் வீலே கொடுக்குறதும் கிடையாது.
ஸ்பேர் வீலே தரதில்லை. ஆமாம், ஸ்பேர் வீலே கிடையாது போட்டாங்க.
இது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சர்வே படி அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் பீப்புள் அந்த ஸ்பேர் வீலை பயன்படுத்துறது கிடையாதுண்ணே.
ஓகே.
அதுக்கும் மேலேயே இருக்கும், பயன்படுத்துறது இல்லைங்கிறனால தான் அவங்க இப்படி கொடுக்குறாங்க. ஏன்னா இப்போ இருக்க ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஹைவேஸ் ஆகிடுச்சு, பஞ்சர் ஆகிறதுக்கான சூழல் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறதான் ரீசனும் கூட.
ஆமாம், காரணம்.
ஸோ நான் வந்து ஒரு பஞ்சர் கிட் வாங்கி வச்சுருக்கேன், அதை சொருவுறேன், சார்ஜ் போடுறேன், காற்றடிக்கிறேன், இல்லை நானே பஞ்சர் பார்த்துக்கிறேன்.
ஆமாம்.
அதனால் எனக்கு ஸ்பேர் வீல் தேவைப்படலை, இதான் விஷயம்.
ஓகே, சரி, ஓகே ஓகே.
ஆனால் ஸ்பேர் வீல் எடுத்தனால எனக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் கொஞ்சம் அதிகமாக கிடச்சிருக்கு.
ஸ்பேஸ் கொஞ்சம் அதிகமாச்சு.
ம்
ஓகே, நீங்கள் எங்கே தம்பி போட்டீங்க? ஃபிட்டிங் எங்கே பண்ணீங்க?
நான் நான் வந்து ஈரோடில் இருக்கக்கூடிய எம்எம் ஈரோடெக்கில் வந்து போட்டேங்க. ஸோ அவங்க தான் நமக்கு வந்து பண்ணி கொடுத்தாங்க.
ஓகே, ரைட், ஓகே
ஒரு இருபது வருடத்துக்கு மேலே அனுபவம் இருக்கக்கூடிய ஆட்கள் தான். எல்பிஜி காலத்துலேருந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஓகே.
ஒரு நாளைக்கு மூணு வண்டிங்கிற மேனி ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு மூணு பிரான்ச் வந்து வச்சுருக்காங்க.
ஓகே.
ஆல்மோஸ்ட் ஒரு வருஷத்துக்கு ஒரு தொள்ளாயிரம் வண்டி பக்கம் பண்ணுறாங்க. ஒரு தொண்ணூறு வண்டி மாதத்துக்கு பண்ணி கொடுக்குறாங்க, வருஷத்துக்கு தொள்ளாயிரம் வண்டி பக்கம் பண்ணுறாங்க.
பா
இதுக்கு மேலே அவங்க வந்து ஒரு ரெண்டாயிரத்தி நூறு மூணாயிரம் வண்டிக்கு மேலே இது வரைக்கும் பண்ணியும் கொடுத்துருக்காங்க சிஎன்ஜி.
பண்ணியிருக்காங்க.
ஸோ ரொம்பவும் அனுபவம் இருக்க ஆட்கள் தான்.
ஆ ரைட், அதான் அதான் முக்கியம். ஏன்னா இப்போ நம்ம வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான பர்சன் தான் ஹேண்டில் பண்ண முடியும் தம்பி நமக்கு.
ஆமாம்.
ஓகேவா? அதுதான் கேட்குறேன் நான்.
ம் ம்
ஏன்னா இப்போ எல்லாருமே போட்ட முடியும், இப்போ நம்ம ஊர்லேயே இருப்பாங்க.
ம்
பட் ஆனால் எக்ஸ்பீரியன்ஸான பர்சன் தான் வேணும் நமக்கு இதுக்கு. உங்களுக்கு
அதாவது நான் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லை.
இல்லை.
ரெண்டாவது கம்ப்ளைண்ட் எதாவது இருந்தாலும் அதை உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க.
ஆ ரைட்,
நம்ம வந்து லொவோட்டோ போட்டிருக்கோம் அப்படிங்கிறனால லொவோட்டோவுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக டீலர் டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்காங்க.
கரெக்டுங்க. ஆமாம்
உடனே இப்போ நம்ம ஒரு நாள் மதுரையில் ஒரு இதாச்சு, சரியா ஒரு சின்ன நட்டோ ஏதோ லூஸ் ஆகிடுச்சுன்னு ம்
ஆமாங்க, லூஸ் ஆகிடுச்சு, கரெக்டாக சவுண்டு கேட்டுச்சு எங்களுக்கு. நாங்கள் என்ன பண்ணுறோம், டக்குன்னு அவர் கால் பண்ணுறோம் அவருக்கு. அவர் என்ன பண்ணுறாருனாக்கா அட்ட செகண்ட்ல எங்களுக்கு என்ன பண்ணுறாருனாங்க, எங்களுக்கு மதுரை இருக்க டீலருக்கு அடிச்சுங்க, உடனே போங்க அப்படின்ட்டாரு. உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு நமக்கு.
நான் அங்கே உடனே போனேன். அடுத்த நிமிஷம் அவங்க எல்லா வேலையும் பார்த்து பர்ஃபெக்டாக முடிச்சு கொடுத்துட்டாங்க. ஸோ அது ஒரு அட்வான்டேஜ் எனக்கு கிடச்சிச்சு.
ஆமாம், கரெக்டு தம்பி. இது நீங்கள் சொல்கிற நல்ல பாயிண்ட் இது.
ம்
ஆனால் லோட்டோ அப்படிங்கிறப்ப அவங்க வந்து அங்கங்கே டீலர்ஸ் இருக்காங்க, டப்பு டப்புன்னு ரெஃப்ளை பண்ணி கொடுத்துட்டாங்க உங்களுக்கு.
ம் ஆமாம்.
அது பெஸ்ட்டாக இருந்துச்சு அது உங்களுக்கு. இப்போ ஒரு சில பேர் இருப்பாங்க, இப்போ கார் எடுத்தோம்னு வச்சுக்கலாம், இப்போ நீங்களாம் வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் மாற்றணும்னு நினைப்பீங்க. சில பேர் நினைப்பாங்க நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு வருஷம் வச்சுப்போம், நம்ம ஏழு வருஷம் வச்சுப்போம் நினைப்பாங்க. அப்போ அவங்களுக்கு இது ரெக்கமெண்ட் பண்ணல நீங்கள் லாங் டைம் யூஸருக்கு.
ஒரே விஷயம் தான் நான் சிம்பிளாக சொல்லணும்னா, சிஎன்ஜி பொறுத்த வரைக்கும் அதிகமான யூசேஜ் இருந்தால் போகலாம் போகலாம் யூசேஜ் கம்மியாக இருந்தால் போக வேணாம்.
ஓகே.
இதுதான் விஷயம். நான் எப்படி பார்த்தாலும் வெளியில் ஃபிட் பண்ணாலும் ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது ரூபா நீங்கள் செலவு பண்ண போகிறீங்க. அந்த ஐம்பத்தஞ்சு அறுபதாயிரத்து எவ்வளோ கிலோமீட்டரில் நீங்கள் எடுப்பீங்க அப்படிங்கிறதான் விஷயம்.
ஆமாம். ம்.
நீங்கள் வந்து ஒரு வருஷத்துக்கே ரெண்டாயிரம் இல்லை மூணாயிரம் இல்லை ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓட்டுறீங்கன்னா நீங்கள் பெட்ரோல்லையே யூஸ் பண்ணிடுறது நல்லது.
தாராளமாக ட்ராவல் பண்ணிடலாம் நீ. ஆமாம்
இல்லை எனக்கு வருஷத்துக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடும் அப்படின்னும் போது, இப்போ எனக்கெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் இன்வெஸ்ட் பண்ண காஸ்ட்டை என்னால் ஒரு ஒரு வருஷத்துலேயே இது எடுத்துட முடியும், திருப்பி எடுத்துட முடியும்.
ஆமாம்.
ஆனால் எல்லாராலையும் அப்படி எடுக்க முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க பெட்ரோல்லே யூஸ் பண்ணுறது கரெக்ட். யூசேஜ் கம்மியாக இருந்தால் பெட்ரோலே யூஸ் பண்ணிடுங்க, அதிகமான யூசேஜ் இருந்தால் சிஎன்ஜிக்கு வேணால் வாங்க.
ஓகே.
பட் சிஎன்ஜியில் இருக்க மைனஸாக சொல்லிட்டேன் என்னென்ன இருக்குங்கிறது.
ஆமாம். ஓகே தம்பி, இப்போ நம்ம சிஎன்ஜி யூஸ் பண்ணுறோம்ல, வால்வு டைமிங் சொல்கிறாங்களா, வால்வு அந்த அந்த ஓவர் ஹீட்டிங் தான் ஆகுமா தம்பி இதெல்லாம் உங்களுக்கு?
அதாவது சிஎன்ஜியோட அந்த இக்னிஷியன் பாயிண்ட் வந்து பெட்ரோலை காட்டிலும் கொஞ்சம் அதிகம்ண்ணே. ஸோ அப்படி இருக்கும்போது இன்ஜினோட டெம்பரேச்சர் கொஞ்சம் அதிகமாக தான் ஆகும். இது வந்து எந்த ஃபேக்ட்ரி ஃபிட்டடாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சரி இது நடக்கக்கூடியது தான்.
இல்லை. ஓகே
ஸோ இது வந்து என்னென்னா அதோட இன்ஜினோட இன்ஜினோட அந்த ஹெட் இருக்குல்ல, ஸோ இதெல்லாம் வந்து இந்த சிலிண்டரு இந்த சிஎன்ஜியில் வரக்கூடிய டெம்பரேச்சரை தாண்டி அது வந்து மேனேஜ் பண்ணுற மாதிரி தான் அதை கொடுத்துருப்பாங்க.
ஓகே.
ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் சிஎன்ஜி மாற்றினாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் பெருசாக வராது. இந்த ஓவர் ஹீட்டிங்னால வேல்வில் பிரச்சனை வரதோ இல்லை கேஸ்கெட்டில் பிரச்சனை வருதோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது.
வராது. ஓகே
இருந்தாலும் நீங்கள் ப்ராப்பராக சர்வீஸ் விடும்போது அதெல்லாம் ஒரு தடவை பார்த்துக்கிறது வேணால் நல்லது.
ஓகே
ஸோ அந்த கேஸ்கெட் ப்ராப்ளம் இருக்கா என்ன ஏதுங்கிறதெல்லாம் பார்த்துக்கிறது கூட நல்லது தான்.
ஓகே. உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து என்னோட வியூவர்ஸ்க்கு வந்து என்ன சொல்ல விரும்புறீங்க தம்பி நீங்கள்?
அதாவது ஆஸ் அ சிஎன்ஜி யூஸராக ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் நீங்கள் சிஎன்ஜி யூஸ் பண்ணும்போது கவனிக்க வேண்டியதுன்னு இருக்கும். ஒன்று வந்து நீங்கள் ஒரு நூற்றம்பது கிலோமீட்டருக்கு ஒன்ஸு ஹைவேல ட்ராவல் பண்ணுறீங்கன்னா ஒரு முப்பது கிலோமீட்டர் பெட்ரோலை மாற்றி கொஞ்சம் ஓட்டிங்க.
ஆ.
அது எதுக்குன்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த லூப்ரிகேஷன் சிஎன்ஜி வந்து ட்ரை கேஸு லூப்ரிகேஷன் கம்மியாக இருக்கும்லாம் சொல்லுவாங்க.
ஆமாம்,
அதனால இப்படி மாற்றி ஓட்டிக்கிறது நல்லது.
நல்லது உங்களுக்கு.
லூப்ரிகேஷனே இருக்காதுன்னு சொல்ல மாட்டேன், கொஞ்சம் கம்மியாக இருக்கனால நீங்கள் பெட்ரோலை மாற்றி கூட ஓட்டலாம். இது நான் ஃபாலோ பண்ணுறது. எப்போவுமே நான் ஒரு ஹைவே போகிறேன், ஒரு முந்நூறு கிலோமீட்டர் ட்ராவல் அப்படின்னா ஒரு நூறு கிலோமீட்டருக்கு ஒன்ஸு அதை பெட்ரோலுக்கு மாற்றி ஒரு இருபது கிலோமீட்டர் ஓட்டிட்டு திரும்ப வந்து நான் கேஸுக்கு வந்து மாற்றுவேன்.
ஆ ஆமாம்
பட் நிறைய நானே நிறையா தடவை பண்ணியிருக்கேன், பெட்ரோலுக்கு மாற்றுவேன், அப் மறந்துடுது.
ஆமாம். மா மறந்து மா
அப்புறம் எனக்கு வந்து எப்போவுமே சிஎன்ஜி யூசர் ஒரு விஷயத்த பண்ணுவாங்க எப்படின்னா, பெட்ரோல் வந்து எப்போவுமே டேங்க் ஃபில்லாம் வச்சுக்க மாட்டாங்க.
ஆமாம்.
ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட் தான் வந்து பெட்ரோல் இருக்கும், ஆனால் சிலிண்டர் ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா மாற்றுவேன், விட்டுருவேன். ஒரு அறுபது கிலோமீட்டர் கழிச்சு பெட்ரோல் வந்து பிளிங்க் ஆகும் பாருங்க. அப்போ தான் ஐயோ நம்ம வந்து பெட்ரோல்லே ஓட்டுறோமே அப்படின்னு நினச்சி ஓட்டியிருக்கோம்.
லாஸ்ட் டைம் திருநெல்வேலி போயிட்டு வரப்ப மணி இல்லை, மணி தம்பி என்ன பண்ணிட்டாப்ல, கிட்டத்தட்ட ஒரு அறுபது கிலோமீட்டர் எழுபது கிலோமீட்டர் வா எங்க இருந்து திருச்சி, மதுரையில திருச்சி வரைக்கும் வந்துட்டாப்ல, மதுரையில திருச்சி வரைக்கும் மா பெட்ரோலே வந்துட்டாப்ல.
ஆ வந்துட்டாரு, பெட்ரோல்லே வந்துட்டார் அப்படியே. ம்
ஏன்னா சிஜே ஃபில் பண்ணிட்டோம் நாங்கள், ஃபில் பண்ணிட்டு திரும்பி வந்துட்டு இருக்கோம் நாங்கள், மறந்துட்டு வந்துட்டாப்ல. என்ன பண்றது, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்க நீங்க இதெல்லாம்.
ஆமாம். ஸோ இது இது மாதிரிலாம் வந்து நடக்கும். ஸோ அது வந்து இயல்பு தான், அதை வந்து பண்ணுங்க.
ஆமாம்
சர்வீஸ் விடும்போது முடிஞ்ச வரைக்கும் ஸ்பார்க் ப்ளக் வந்து நார்மல் போட்டிருக்கீங்க அப்படின்னா ஸ்பார்க் ப்ளக்கை பத்தாயிரம் கிலோமீட்டர் ஒன்ஸ் மாற்றிருங்க. இல்லை இரிடியம் போடுறீங்க அப்படின்னா அது ஒரு இருபத்தஞ்சில் முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஒன்ஸ் மாற்றிருங்க. ஏர் ஃபில்டரையுமே முடிஞ்சால் ஒவ்வொரு சர்வீஸ்க்கும் மாற்றுறது நல்லது. ஏர் ஃபில்டரோட காஸ்ட்லாம் ரொம்ப அதிகம் கிடையாதுங்க.
ஓகே
அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு அறநூறுவா எழுநூறுவா அந்த ரேஞ்சில் வரும் ஏர் ஃபில்டர். ஒவ்வொரு பிராண்டுக்கு மாறும், பட் அந்த ரேஞ்சில் வரும். அதையும் கொஞ்சம் மாற்றிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து சர்வீஸ்க்கு நான் வந்து ரொட்டீனாக ஃபாலோ பண்ணுற விஷயம்.
ஓகே
ஸோ அதையும் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஓகே. இப்போ நிறைய பேர் இப்போ சிட்டி யூசர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க தம்பி. இப்போ சென்னையில் இருப்பாங்க, அவங்களாம் அவங்க சிட்டி தான் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்
அவங்களுக்கு அவங்களுக்கு இந்த சிஎன்ஜி போகிறது பெஸ்ட்டா இல்லை வந்து எப்படி தம்பி சொல்லலாம் நீங்கள் நினைக்கிறீங்க?
ம் இல்லை, அதானே யூசேஜ் தானே. இப்போ சிட்டிலையும் ரெகுலராக ஆஃபீஸ் போயிட்டு வரவங்க இருப்பாங்க.
ம்
இருபத்தஞ்சி முப்பது கிலோமீட்டர் போயிட்டு வரணும். இப்போ ஒரு நாளைக்கு ஐம்பது கிலோமீட்டர் ஓடுதுன்னா ஒரு மாதத்துக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர், வருஷத்துக்கு எவ்வளோ ஒரு பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர்.
ம் பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் வந்துடுது. ஆமாம், ஆ குறைஞ்சபட்சம்.
ஸோ இப்படி இருக்கும்போது அவங்களுக்கு சிஎன்ஜி கூட போகலாம், தப்பு கிடையாது.
ம் போகலாம்.
பட் சிஎன்ஜி ஹைவேல தான் ஓட்டணும்லாம் கிடையாது. இப்போ டீசல் வண்டி சொல்லுவாங்கள்ல, அந்த டிபிஎஃப் இஷ்யூ வரக்கூடாதுன்னா நீங்கள் ஹைவேல கொஞ்சம் தூரம் ஓட்டணும்.
ஓகே. ஆமாம் ஆமாம். ம்
அது மாதிரிலாம் சிஎன்ஜி பொறுத்த வரைக்கும் கிடையாது.
ஓகே.
நீங்கள் தாராளமாக சிட்டி யூஸருமே வந்து ஓட்டலாம். பட் என்னன்னா சிட்டியில் எனக்கு வந்து ஒரு இந்த காரை உதாரணமாக வச்சு சொல்லணும்னா ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு கிடைக்குது அப்படின்னா, இதே வந்து சாரி ஹைவேல முப்பது முப்பத்தி ரெண்டு கிடைக்குதுன்னா சிட்டியில் ஒரு இருபத்தஞ்சு கிடைக்கும்.
ஆமாம். ம்
பெட்ரோலை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மூணு கிலோமீட்டர் குறையும். ஆனால் சிஎன்ஜி பொறுத்த வரைக்கும் எட்டு ஒம்பது கிலோமீட்டர் குறையும்.
ஆ புரியுது.
ஸோ அது ஒன்று இருக்குது. சிட்டியில் ஒரு இருபத்தஞ்சு, ஹைவே போனால் ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு அந்த ரேஞ்சில் கிடைக்கும். அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா, நீங்கள் ஒரு த்ரீ இயர்ஸ் ஒன்ஸு சிலிண்டரை வந்து ஹைட்ரோ டெஸ்டிங் வந்து விடணும்.
ஆ ம்
அதை தவறாமல் விட்டுருங்க. விட்டு இந்த சிலிண்டரோட லைஃப் எப்படி இருக்குது, உள்ளெல்லாம் எப்படி இருக்குன்றத ஒரு தடவை மூணு வருஷத்துக்கு ஒன்ஸ் டெஸ்ட் பண்ணி அந்த பேட்ச் ஹைட்ரோ டெஸ்ட் பண்ண அந்த பேட்ச் ஒன்று கொடுப்பாங்க, அதையும் வாங்கி வச்சுக்கிறது நல்லது.
ஓகே. எனக்கு ஒரு டவுட்டு தம்பி. இப்போ சிஎன்ஜி காருங்கிறனால உள்ளுக்குள்ள தம் அடிக்கலாமா?
இது அதானே பொதுவாகவே காருக்குள்ளே பண்ணக்கூடாதுண்ணே, காருக்குள்ளே பண்ணக்கூடாது.
ஆமாம்.
அது சிஎன்ஜி காராக இருந்தாலும் சரி பெட்ரோல் காராக இருந்தாலும் சரி பொதுவாகவே பண்ணாதீங்க அப்படிங்கிறதான்.
ஒரு ரெகுலர் ஸ்மோக்கராக இருக்காங்க, அவங்க வந்து சிஎன்ஜி காரை ட்ராவல் பண்ணுறாங்க. ஆ ஆமாம்.
அந்த கதவை திறந்து விட்டு பண்ணுவாங்க, அது அவங்கவுங்க விருப்பம், கார் வச்சுருக்கிறவங்களோட விருப்பம்.
ஆ
பட் உள்ளே பண்ணுறதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா அந்த புகை வந்து ஏசிக்குள்ளே திருப்பி போவோம், ஏசி ஃபில்ட்ரு பாதிக்கும், உடம்புக்கே பாதிக்குது, ஏசி ஃபில்டரை பாதிக்காதா?
ஆமாம். ஆ
முடிஞ்ச வரைக்கும் வெளியே அவாய்ட் பண்ணுறது நல்லது.
அவாய்ட் பண்ணுறது நல்லது.
ம் ம் இன்கேஸ் நீங்கள் சொல்கிறது கரெக்ட்.
ஓகே வியூவர்ஸ் கேட்டுக்காது. ஓகேவா? இது காமனான கொஸ்டின் தான். சரியா?
இப்போ சிலிண்டரோட இந்த வேல்வுலேருந்து கேஸ் லீக் ஆகுது, ஒரு வெப்ப காருக்குள்ளே அந்த கேஸ் ஆனால் கண்டுபிடிச்சிடலாம்.
ம் ஆ
ஏன்னா ஸ்மெல்லு தெரியும்ல.
தெரியுது. ஆமாம்
இப்போ முன்னாடி மாதிரி எல்பிஜி அளவுக்கு ரொம்ப ஹாஷாக ஸ்மெல் வராது, பட் சிஎன்ஜியோட ஸ்மெல் கொஞ்சம் தெரியும், உங்களுக்கு பழகும் போது தெரிஞ்சிடும்.
ஆமாம்.
அப்போ நீங்கள் உள்ளே ஏதோ ஃபயர் பண்ணுறீங்கன்னும் போது அது காருக்குள்ளே தானே அந்த கேஸ் இருக்கும்.
ஆ அதனால தான் யோசிச்சு அதனால கேட்குறேன் நான். ஏன்னா வந்து இன்கேஸ் இன்கேஸ் ஏதாவது லீக்கேஜ், அதாவது சிஎன்ஜி சாதாரண லீக்கேஜ் ஆகக்கூடாது.
அதனால்
லீக்கேஜ் இருந்து இவங்க தம் அடிக்கிறான்னு வச்சுக்கலாம், அது வந்து ஏதாவது மிஸ்ஃபயரிங் அது மாதிரி ஆகும்.
ஆகும் ஆகும் ஆ வாய்ப்பு இருக்குது.
ஓ ஓகே.
இது வரைக்கும் ஆனதில்லை, பட் வாய்ப்புங்கிறது இருக்குது.
ஆமாம் ஆமாம். ஏன்னா இந்த மாதிரி கேள்வி கேட்டு வச்சுருக்கேன்.
இப்போ வெளியில் கேஸ் கசியுதுன்னா இது அட்மாஸ்பியர் ரொம்ப பெருசு, அப்போ காற்றோட சர்ருன்னு கரையும்.
ம் ஆமாம்.
ஆனால் உள்ளுக்குள்ளன்னும் போது அந்த கேபின் ஃபுல்லாக அடைச்சிருக்கும், அதுக்குள்ளே இருக்க காற்றுல கலந்துக்கும் போது மேபி அதை ஃபயர் பண்ணால் ஃபயர் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
Okay okay. உங்களுடைய பார்வையில் வந்துட்டு ஃபேக்ட்ரி கார் ஃபிட்டடா இல்லை அது வந்து வெளில ஃபிட் பண்ணுறதா?
இல்லைண்ணா அது வந்து என் நான் என்னையை பொறுத்த வரைக்கும் புது காரெலாம் வெளியில் போட்டு ரிஸ்க் எடுக்காதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன்.
அவங்க எடுக்கிற முடிவு தான் இல்லை. ஓகே.
புதுசாக ஒரு காரை வாங்கி ஒரு எண்பது முப்பதாயிரம் குறையுதுப்பா நம்ம போய் வெளியில் போட்டுக்கலான்னு போய் அந்த ரிஸ்க்கை எடுக்காதீங்க.
நான் சொல்கிறது.
ஆமாம்,
உங்களுக்கு ஃபேக்ட்ரி ஃபிட்டடாக காரில் சிஎன்ஜியோட கிடைக்குதுன்னா நீங்கள் வெளியில் போய் கொடுத்து ஒரு முப்பதாயிரம் மிச்சம் பண்ணுறதுக்கு ஃபேக்ட்ரி ஃபிட்டடாகவே எடுத்துருங்க.
தாராளமாக எடுத்துருங்களேன். ஆமாம் ஆமாம்.
இல்லை நான் எடுத்துட்டேன் சார், மூணு வருஷம் பயன்படுத்திட்டேன், இப்போ எனக்கு யூசேஜ் அதிகமாயிருச்சு, என்னோட கார் ஒரு மூணு வருடம் நாலு வருடம் பழைய காரு, வேரண்டிலாம் முடிஞ்சிருச்சுன்னா அப்போ நீங்கள் வந்து வெளியில் ஃபிட் பண்ணுறது கூட அட்வைசபிள் தான்.
ம் ம் வேறு வழி கிடையாது இப்போக்கி நமக்கு அது.
ஆமாம், நீங்கள் உள்ளே போய் ஃபிட் பண்ண முடியாது, வெளியில் ஃபிட் பண்ணி பயன்படுத்துங்க. எப்போவுமே காரை எடுக்கும்போது ஃபேக்ட்ரி ஃபிட்டடாக உங்களுக்கு சிஎன்ஜி நீடு இருந்தால் எடுத்துருங்க. இல்லைன்னா எடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா வேணால் வெளியில் போய் பண்ணிக்கோங்க.
ஆமாம், எனக்கு ஒன்று என்னென்னா, இப்போ நீங்கள் வந்து ஃபேக்ட்ரி ஃபிட்டாக எடுக்கிறப்ப நீங்கள் இன்கேஸ் லோன் போகிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு அந்த இது சேர்த்தே வந்துடும், உங்களுக்கு சேர்ந்தே லோன் கிடச்சிடும் உங்களுக்கு அது.
ஆ அது அதை சேர்த்து லோன் கிடச்சிரும். நீங்கள் வெளியில் வந்து ஒரு ஐம்பதாயிரம் செலவு பண்ணுறதுக்கு அதெல்லாம் சேர்த்து லோனில் எடுத்து நீங்கள் அப்படியே பண்ணிட்டு போயிடலாம்.
ஆமாம், பிரச்சனையே இல்லை உங்களுக்கு அது.
ஆர்சி புக் என்டாஸ்மெண்ட்டு உடனே அங்கேயே பண்ணி கொடுத்துட போகிறாங்க. ஸோ எல்லா ப்ராசஸும் கொஞ்சம் க்ளீனாக சீக்கிரமாக முடிஞ்சிடும்.
ஆமாம்,
நீங்கள் வெளியில் போனீங்கன்னா அதெல்லாம் நீங்கள் அலைய வேண்டியது இருக்கும்.
கரெக்டு. ஓகே.
பட் நான் வெளியில் பண்ண ஸோ என்னடா அது ஐம்பதாயிரம் எக்ஸஸாக செலவு பண்ணுறோமேன்ற ஒரு அவசியம் இருக்காது.
ஆமாம்
ஸோ ரெடியாக வேலையை முடித்தோமா, சர்வீஸை எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சர்வீஸில் கேட்டோமா அப்படின்னு இருக்கலாம். பட் வெளியில் போடுறது தப்புலாம் கிடையாது. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வெளியில் வந்து பண்ணிக்கலாம். புது வண்டியாக எடுத்து அந்த ரிஸ்க் எடுக்காதீங்க. உங்கள் பழைய வண்டியில் வேணால், ரிஸ்க்குன்னு சொல்ல மாட்டேன், உங்கள் பழைய வண்டியில் வேணால் சிஎன்ஜி ஃபிட் பண்ணிக்கோங்க.
ஆமாம், ஏன்னா வாய்ப்பு இருக்காதுல்ல நமக்கு அது, அதனால தான் சொல்கிறாப்புல அது.
ம்
ஓகே ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதில் வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கண்டிப்பாக நான் வந்து தம்பிகிட்ட கேட்டு நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன் உங்களுக்கு. ஓகே மணி தம்பி, ரொம்ப நன்றி.
ம் நன்றி நன்றிண்ணே,
இன்றைக்கி எங்களுக்கும் எங்கள் வியூவர்ஸ்க்காகவும் வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக டிப்ஸ் கொடுத்தது அப்படிக்காக. ஓகே ஓகே
நன்றி நன்றிண்ணே. என்ன எனக்கு தெரிஞ்ச தகவலாக வந்து சொல்லியிருக்கேன்.
ஆமாம்,
இருந்தாலும் சிஎன்ஜி ரிலேட்டடாக சில பேர் இதுக்குள்ளேயே ஃபீல்டில் இருக்கிறவங்களாம் சர்வீஸ் சென்டர்ஸே நிறைய பேர் வச்சுருக்காங்க.
ஓகே
உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா அந்த சர்வீஸ் சென்டரை கூட அணுகி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே. இன்கேஸ்
நான் யூசர் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து சொல்லியிருக்கேன்.
சரி தம்பி, எனக்கு ஒரு டவுட் இருக்கு. ஒன்றும் இல்லை, இப்போ இவங்க பார்க்குறவங்க வந்து இப்போ சிஎன்ஜி ஃபிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கனாக்கா இப்போ நம்ம போட்டோம்ல அவங்களோட கான்டாக்ட் கொடுக்கணுமா நான்?
ம் ஆ ஆ கொடுங்க கொடுங்க.
ஓகே.
அவங்க நல்லா எக்ஸ்பீரியன்ஸான ஆட்கள் தான். நான் அவங்கள்ட்ட தான் போடணும்னு சொல்ல மாட்டேன்.
ஆ ஆமாம் ஆமாம். இல்லை உங்கள் டவுட்டும் ஆ ஆமாம், நீ
ஒரு ரெஃபரன்ஸுக்கு வேணால் அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டுங்க. அவங்க வந்து ஈரோடில் இருக்குது, கோயம்புத்தூர் இருக்குது, அப்புறம் சென்னையில் இருக்குது. ப்ளஸ் இது இல்லாமல் அவங்க லோட்டோட டீலர் தான், நிறைய இடங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் வேணால் அப்படி வேணால் கே கொடுக்கலாம்.
ஆ அதான் அவங்க அவங்க நம்பர் கொடுத்துட்றேன் நான் உங்களுக்கு. ஓகேவா? உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா அவரை கேட்டுக்கிறீங்க, இந்த மாதிரி வீடியோ பார்த்தோம் சார் நாங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறீங்க, கண்டிப்பாக கைட் பண்ணுவாங்க உங்களுக்கு அது.
ம் ம்
ஓகே ஓகே வியூவர்ஸ், இதே போல் வேறு எந்த விஷயத்தை பற்றி பாட்காஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்க. நீங்கள் கண்டிப்பாக நான் தம்பி கூட சேர்ந்து பண்ணுறேன் நான். ரொம்ப நன்றி தம்பி.
நன்றிண்ணா, நன்றிண்ணா, நன்றி நன்றி.